இதேவேளையில் இப்போது கிடைத்திருக்கும் ஒரு செய்தி ஒன்றை நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தார்கள். எனக்கு அது உறுதிப்படுத்திக் கொள்ள முடியாமல் போனது. இப்போது அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கின்றது. மதீஷ பத்திரனவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற உபாதை காரணமாக அது குணமடையாத பட்சத்தில் மொஹமட் ஷிராஸ் இலங்கை குழாமில் உள்வாங்கப்படுவார் என்ற உத்தியோகபூர்வமான செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே மொஹமட் ஷிராஸ் இலங்கையின் ஒருநாள் குழாமுக்கு அழைக்கப்படுகின்றார் என்ற செய்தி சந்தோஷமான செய்தியாக உங்களுக்கு நான் ARV Loshan Sports மூலமாக தந்த செய்தியாக உங்களுக்கு இங்கே இருக்கிறது. மகிழ்ச்சி, சந்தோஷம். நான் ஷிராஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தொலைபேசி மூலமாக தெரிவித்துக் கொள்ளக்கூடிய சந்தோஷமான தருணம் இருக்கிறது. இறுதியாக நான் சந்தித்த வேளையில் அவருக்கு சொன்னேன், நம்பிக்கை விடாதீர்கள், தொடர்ந்து நீங்கள் முன்னேறி வாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி ஷிராஸ் சந்தோஷம், எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஒன்று. வியாஸ்காந்த் எவ்வாறு இலங்கையின் 2020 குழாமில் உள்வாங்கப்பட்ட வேளையில் நாங்கள் சந்தோஷப்பட்டோமோ அதே போல உங்களது நீண்ட கால முயற்சி, தொடர்ச்சியாக நீங்கள் ஆடி வந்த அந்த முயற்சி உங்களுக்கு பலன் தந்திருக்கிறது என்பது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை விட உங்களது ரசிகர்கள் உங்கள் மேல் வைத்திருந்த நம்பிக்கைக்கு கிடைத்த ஒரு பரிசதை நான் இங்கே கருதுகிறேன். ஷிராஸை பற்றி சுருக்கமாக இங்கே சொல்லிவிட்டு போகலாம். நீண்ட காலமாக போராடி வந்த இந்த இளைஞர் கண்டியைச் சேர்ந்தவர், 29 வயது இவருக்கு. வலதுகை துடுப்பாட்ட வீரர், வலதுகை வேகப்பந்து வீச்சாளர், கண்டி மதீனா கல்லூரியின் பழைய மாணவர். இதுவரைக்கும் 49 முதல் தர போட்டிகள். கவனியுங்கள், இத்தனை நீண்டகால போராட்டம் என்று இந்த சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த வீரர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா கிரிக்கெட் வீரர்களுக்கும் இலங்கையிலே இப்படிப்பட்ட கடுமையான போராட்டம் இருக்கும். 49 முதல் தர போட்டிகள், 47 லிஸ்டே போட்டிகள், 23 T20 போட்டிகளில் ஆடி தன்னை நீண்ட காலமாக தயார்படுத்தி தான் இப்போது இலங்கை தேசிய குழாமுக்குள் முதல் தடவையாக அழைக்கப்படுகின்றார். இந்த பருவகாலம் முழுக்க சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இவரது அறிமுகம் இடம்பெற்றது 8 ஆண்டுகளுக்கு முதல். தன்னுடைய 21வது வயதிலே அறிமுகத்தை பெற்றுக்கொண்ட 2016ஆம் ஆண்டு முதல் தர போட்டியில் அறிமுகமானவர் நீண்ட காலமாக போராடித்தான் இப்போது இந்த குழாமுக்குள் உள்வாங்கப்படுகின்றார். சராசரி அண்மை காலமாக மிகச்சிறப்பாக பணி வந்திருந்தார். முதல் தர சராசரி 31, ஆனால் லிஸ்டே சராசரி 17.52. இதனால் தான் நான் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருந்தேன், ஒரு நாள் குழாமில் இவர் உள்வாங்கப்படக்கூடியவர் என்று. 47 ஒரு நாள் போட்டிகளில், லிஸ்டே போட்டிகளில் 80 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். எனவே இது கட்டாயமாக அவரை அணிக்குள்ளே கொண்டு வர உதவி இருக்கிறது. இறுதியாக குருநாகல் அணிக்கு எதிராக நேற்று இவர் 21 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சிறப்பான பந்துவீச்சு அவருக்கு இந்த இலங்கை குழாமுக்குள் வரக்கூடிய முதலாவது அடியை எடுத்துக் கொடுத்திருக்கிறது. மதீஷ பத்திரன முழுமையாக குணமடையாவிட்டால் அவர் அணியிலே சேர்த்துக் கொள்ளப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அண்மை காலத்தில் ஆப்கானிஸ்தான் ஏ அணிக்கு எதிராகவும் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ஷிராஸ், உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த வாழ்த்துக்கள் இன்றைய நாளின் சந்தோஷமான இந்த விளையாட்டுச் செய்திக்கான முற்றுப்புள்ளியாக அமையட்டும்.